ஹாய் கைஸ், பயிற்சி 1.4ல் 11வது கணக்கு. புவியீர்ப்பு விசையின் காரணமாக டி வினாடிகளில் ஒரு பொருள் கடக்கும் தூரமானது S of t equal to 1/2 g t square plus at plus b என கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு ஏ பி ஆகியவை மாறிலிகள். ஜி ஆனது புவியீர்ப்பு விசையின் காரணமாக ஏற்படும் முடுக்கம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எஸ் ஆஃப் டி ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பாகுமா என ஆராய்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான கேள்வி. என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா ஒன்றுக்கொன்றான சார்பான்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ முதல்ல ஒரு செட்டு இருக்கும், ரெண்டாவதாக ஒரு செட்டு இருக்கும். இங்கே இருக்கிற எல்லா வேல்யூக்கும் இங்கே ஒரு ஒரு நிழல் உரு இருக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ செக் பண்ணி பார்த்துருவோமா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ஏபி இதெல்லாம் மாறிலிகள்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் கேள்வி என்னென்னா ஒன்றுக்கொன்றான சார்பான்னு தான் கேள்வி. நம்ம அதை மட்டும் கண்டுபிடிச்சா போவோம். ஸோ இந்த ஏபி அதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் என்ன எடுத்துக்கிறேன்னா டி ஈக்குவல் டு 1 2 3 இப்படி டைமிங், அதாவது 1 செகண்டு 2 செகண்டு 3 செகண்டு அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ எடுத்துக்கிட்டால் என்ன ஆகும்? S of t equal to 1/2 g t square plus a t plus b. இது அவங்க கொடுத்துருக்கிற ஈக்குவேஷன். இப்போ இந்த டீக்கு பதிலாக ஃபஸ்ட்டு இருக்கிற 1 நான் எடுக்கிறேன். எடுத்தால் என்ன ஆகும்? டீக்கு பதிலாக 1 போட்டோன்னா ஸோ இங்கே இருக்கிற 1/2 அப்படியே இருக்குமா, இந்த ஜியும் அப்படியே இருக்குமா. இந்த டீக்கு பதிலாக 1 அப்ளை பண்ணுறோம். 1 அப்ளை பண்ணால் என்ன வரும்? பவரில் இருக்க 2 அப்படியே வந்துடும், ப்ளஸ் ஏ இன்ட்டு 1 ப்ளஸ் பி. ஓகேங்களா? எங்கெங்கெல்லாம் டி இருக்குதோ அங்கங்கெல்லாம் கரெக்டாக 1 அப்ளை பண்ணிட்டேன். பவரில் 2 இருந்தால் அந்த ரெண்டையும் போட்டேன். அப்புறம் எதுவும் இல்லை நார்மலாக இருக்குன்னா பெருக்கல்ல 1 எழுதிட்டேன். ஓகேங்களா? ஓகே. இப்போ அடுத்து என்ன சுருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா இந்த 1 ஸ்கொயர் பண்ணால் 1, ரைட், ஓகே. இந்த 1 ஸ்கொயர் பண்ணால் 1, இந்த 1 அப்படியே இருக்கும். அதே மாதிரி இந்த 1 ஏ வந்து பெருக்குச்சுன்னா எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது, ஏ தான் வரும். ஓகே. இப்போ அடுத்து இங்கே என்னென்னா இந்த ஜி பை 2 அப்படின்னு எழுதிக்கலாம். அப்படி இல்லைனா 1/2 இன்ட்டு ஜி அப்படி கூட எழுதிக்கலாம். அடுத்து ப்ளஸ்ஸு ஏ இன்ட்டு 1 ஏ தான். அடுத்தது திரும்ப ப்ளஸ் பி. ஓகேங்களா? எஸ் ஆஃப் 1 இது ஒரு ஆன்சர் கிடச்சிருக்கு நமக்கு. அதாவது என்னென்னா டி ஈக்குவல் டு 1 செகண்ட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா இப்போ பாருங்களேன், இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு. 1 அப்படின்னு எடுத்துகிட்டா எனக்கு என்ன ஆன்சராக கிடச்சிருக்குது? 1/2 g plus a plus b. ஓகேங்களா? இப்போ இது வந்து இதோட தொடர்பில் இருக்குது. இது மதிப்பகம், இது துணை மதிப்பகம். இங்கே இருக்கிற ஒரு நம்பருக்கு இங்கே நிழலூர் இருக்குது. நான் 1ன்னு எடுத்துக்கிட்டேன்னா, ஒரு வேளை இப்போ நான் 2ன்னு எடுக்கிறேன் அப்படின்னு என்ன ஆகும்? எஸ் ஆஃப் 2 அப்படின்னு எடுத்தேன்னா இதே ஈக்குவேஷன் தான். இந்த ஈக்குவேஷனுக்கு அப்ளை பண்ணுறோம். திருப்பி 1/2 அப்படியே இருக்குது, அந்த 1/2 போட்டேன். அதுக்கப்புறம் இங்கே இருக்குங்களா ஜி, அந்த ஜி அப்படியே எழுதுகிறேன். ஜி எழுதுனதுக்கப்புறம் அடுத்து என்ன இருக்குது? டி ஸ்கொயர் இருக்குது. அந்த டி இருக்கிற இடத்துல 2 போட்டேன், பவரில் 2 ப்ளஸ் அதே மாதிரி ஏ, அந்த டி இருக்கிற இடத்துல 2 போட்டேன், ப்ளஸ் பி. ஓகேங்களா? இப்போது இந்த 1/2 அப்படியே இருக்கும், இந்த ஜியும் அப்படியே இருக்கும். இந்த 2 ஸ்கொயர் பண்ணால் 4 அப்படின்னு மாறும். அடுத்தது ப்ளஸ் 2a plus B, கரெக்டுங்களா? இந்த 2 ஏவும் பெருக்குச்சுன்னா 2 ஏன்னு வந்துடும், பி அப்படியே வரும். இந்த ஓ 2 2 2 2 4 ஈக்குவல் டு 2g ப்ளஸ் 2a plus b. இது இதோட வேல்யூ எஸ் ஆஃப் டூவோட வேல்யூ. இப்போ நான் என்ன எடுத்திருக்கேன்? டூன்னு எடுத்திருக்கேன். அப்போ இங்கே டூன்னு இருந்துச்சுன்னா இங்கே என்ன எனக்கு ஆன்சராக கிடைக்குது? 2g plus 2a plus b. இதுவும் இதுவும் தொடர்பில் இருக்குது அப்படின்னு ஆன்சராக கிடைக்குது. கரெக்டுங்களா? இப்போது இந்த வேல்யூவும் நல்லா செக் பண்ணி பார்த்தா தெரியும். இப்போ பாருங்களேன், இங்கே எஸ் ஆஃப் ஒன்றுக்கு ஒரு வேல்யூ கிடச்சிருக்கா, இந்த வேல்யூவும் எஸ் ஆஃப் டூக்கு ஒரு வேல்யூ கிடச்சிருக்கா, இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா வேறு வேறு வேல்யூ. நல்லா நமக்கு கண்டிஷனே அதான், ஒன்றுக்கொன்றான சார்பாக இருக்கணும்னா நம்ம ஒரு ஒரு வேல்யூ எடுத்து அப்ளை பண்ண அப்ளை பண்ண புதுசு புதுசாக ஒரு வேல்யூ கிடைக்கணும். அதாவது இங்கே பாருங்கள், இப்போ இதுக்கு இது ஒரு நிழலுரு, இது ஒரு நிழலுரு, இது ரெண்டும் வேறு வேறு இல்லையா? இந்த மாதிரி வேறு வேறு நிழலுருக்கள் கிடைச்சாலே மதிப்பகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புக்கும் துணை மதிப்பகத்தில் வெவ்வேறு நிழலுருக்கள் இருந்துச்சுன்னா அது ஒன்றுக்கொன்றான சார்பாகும். சிம்பிள், கணக்கு முடிஞ்சு போச்சு. இங்கே நமக்கு வேறு வேறு கிடச்சிச்சிங்களா? ஸோ எனவே இது ஒன்றுக்கொன்றான சார்பாகும் அப்படின்னு கணக்கு முடிச்சிட வேண்டியதான். சார்பு ஆகும். That's all.